இந்த பிள்ளைகிட்ட எல்லா விஷயமும் நல்லா தான் இருக்கு. ஆனா பாரு, எட்டரை மணி வரைக்கும் தூங்குது. இந்த பிள்ளைகிட்ட இது மட்டும் தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காத விஷயமே. ஏடி அனு, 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 அனுமா எந்திமா. நானே அங்க மாப்பிள்ளை வீட்டுல போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, மணி எட்டரை மணி ஆயிட்டு, பத்து மணிக்கெல்லாம் வரேன்னு சொல்லியிருக்கோம். நாங்க அங்க போறோம். அனு, சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டேன், சாப்பிடு சரியா? ஆ, செவிடன் காதுல சங்கூதன கதை தான். எவ்வளவு கத்து கத்துனாலும் எழுந்துக்க மாட்டா. ஆமா, என்னத்த சொல்றது, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அனு, அனு, அம்மா கொஞ்ச நேரம் தூங்கிக்கிற டயர்டா இருக்கு அம்மா. ஆமா, உட வெட்ட வேலைக்கு போயிட்டு வந்திருக்கா, அதனால டயர்டா இருக்கு இவ. டயர்டா நைட்டெல்லாம் என்ன தெரியும் பண்ணிக்கிட்டு கிடந்தா, போனை நோண்ட வேண்டியது, அப்புறமா டயர்டா இருக்கு இதுவா இருக்குன்னு சொல்ல வேண்டியது. எந்தி எந்தி போய் குளி. ஆமா, நாங்களாம் கிளம்பணும், நேரமாச்சு. போமா, உடனே யாரு வேண்டான்னு சொன்னா, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன். சரி, பிரியா வரேன்னு சொல்லியிருக்கா, அந்த பிள்ளை வந்தா சாப்பாடு கொடு சரியா? ஆ சரி. கொஞ்ச நேரமாச்சு தூங்க விட எங்க அம்மா. எல்லார் வீட்லயும் அப்படிதான் நினைக்கேன், பிள்ளைங்க தூங்கினாலே அம்மைக்கு பிடிக்காது. ஏடி, நான் இங்கதான் நின்னுகிட்டு இருக்கேன், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ? ஆ ஆ ஆளை பாரு ஆளே, எட்டரை மணி வரைக்கும் தூங்கிக்கிட்டு எல்லார் வீட்லயும் இப்படிதான் பண்ணுவாங்களாம். சீக்கிரம் எழுந்து கிளம்புற வேலையை பாரு குளிச்சுட்டு. ஆமா, இனிமே இப்ப எங்க போப் போறேன்னா வீட்டுல தானே இருக்கேன், எப்படியாச்சும் போமா, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன். ஆ சரி. ரகு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஐயோ, எவ்வளவு நேரம் தூங்கிட்டேன். ச்சே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்திருந்தா பேசியிருப்பேன். இப்ப ஃபோன் பண்ணுவோமா? ஏற்கனவே அங்க சண்டைன்னு சொன்னாங்க உங்க வீட்டுல. இப்ப நான் ஃபோன் பண்ணி அவங்க அம்மா எதனா எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை ஆயிருமோ? சரி, ஃபோன் பண்ண வேண்டாம். ஆனா வரேன்னு சொன்னாங்களே இன்னைக்கு. ஐயோ, நம்ம ஃபோன் எடுக்கலன்னு தெரிஞ்சு வீட்டுக்கே வந்துட்டாங்கன்னா, அம்மா வேற இருக்காங்க, இன்னும் கிளம்பல. சரி, ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் இப்ப வேண்டான்னு.
ஹலோ, சொல்லு லூசே. எவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் எந்திக்கலையா நீ? நானே லேட்டாக தான் தூங்குறேன் நேற்று. நானே சீக்கிரம் எழுந்துட்டேன், இவ்வளோ நேரம் தூங்குவியா நீ? ம்?
ஏன் தூங்கக்கூடாதா? தூங்கினா தப்பா? எனக்கு தூக்கம் வந்துச்சு தூங்கினேன், அதுல என்ன இருக்கு? எங்க அம்மாவும் அதுதான் சொல்லி திட்டுறாங்க, நீங்களும் திட்டுறீங்க, வாங்க.
லூசே, திட்டல லூசே, நான் வாரேன்னு சொல்லியிருக்கேன்ல. ம்? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ உன் மனசுல? என் மேல ஞாபகமே இல்லை. நான் தான் அனு அனுன்னு சொல்லிட்டு உன் பின்னாடியே சுத்துறேன். ஆனா நீ என்னை கண்டுக்க கூட மாட்டேங்க. அதான் இதுக்கெல்லாம் காரணமே, அப்படித்தானே? சொல்லு.
ஆ நல்லா சொல்றீங்களா, போங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நான் தான் ரகு ரகுன்னு சொல்லி உங்ககிட்ட வந்துட்டு இருக்கேன். நீங்க முதல்ல என்கிட்ட வந்து பேசுனீங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் நீங்க இப்பெல்லாம் என்கிட்ட அந்த மாதிரிலாம் பேசவே மாட்டேங்கீங்க. ஆமா, நான் தான் உங்க தேடி தேடி வரனே. இப்போ சண்டை வந்துச்சுல எங்க அம்மா உங்ககிட்ட திட்டும் போது, அப்ப கூட நான் தான் உங்களை தேடி வந்தேன், நீங்க தேடியே வரல.
ம், இதெல்லாம் நல்லா பேசு சரியா? இன்னைக்கு வரேன்னு சொன்னேன்ல என் தங்கத்தை பக்க. என் தங்கம் ஏன் ஃபோன் எடுக்கல? ம்?
உண்மையாவே தூங்கிட்டேன். இப்பதான் எங்க அம்மா திட்டி எழுப்பி விட்டுட்டு வராங்க. ஃபோன் எடுத்தா நீங்க ஃபோன் பண்ணியிருந்தீங்களா? அது பயத்திலேயே தான் ஃபோன் பண்ண, உங்க அம்மா ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோன்னு சொல்லி. ஆனா நீங்களே ஃபோன் எடுத்துட்டீங்க.
ஓ சரி சரி, தூங்குங்க தூங்குங்க மேடம், தூங்குங்க. எவ்வளவு நேரம் வேணா தூங்குங்க, பிரச்சனை இல்லை. போனா போது ஃப்ளைட்டுக்கு நேரமாவது, அதுக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு போவோம்னு பார்த்தா தூங்குறாளாம் தூங்குறான். ம் தூங்குங்க, எவ்வளவு நேரம் தூங்கணுமோ தூங்குங்க மேடம்.
உங்களால தான் தூங்கினேனே. ஆமா, எப்பவுமே நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். நான் சீக்கிரமா தான் எந்திப்பேன். நீங்க தான் காரணமே.
ஏய் பாத்தியா, பிளேட் அப்படியே என் சைடு திருப்புற. நான் என்னடி பண்ண உன்ன? ம்
ஆ என்ன பண்ணேன்னு தெரியாதா?
தெரியாம தான் கேக்குறேன், சொல்லு.
நைட்டு இங்க வந்தீங்கல்ல, அதுக்கப்புறமா நீங்க வீட்டுக்கு போகலான்னு பிரியா ஃபோன் பண்ணாங்க. அப்பவுமே எனக்கு டென்ஷனாவே இருந்துச்சு, தூக்கமே வரல. அப்படியே முழிச்சுக்கிட்டே இருந்தேன். மணி மூணு மணி ஆயிட்டு தூங்குறதுக்கு. அப்ப நான் என்ன பண்றது? அவ்வளவு நேரம் தான் ஆகும். மூணு மணிக்கு படுத்தா எத்தனை மணிக்கு எந்திப்பாங்களா?
அச்சோ என் அண்ணுக்குட்டி என்னால தூங்கலையா? அப்ப ஃபோன் பண்ணிருக்கலாம்ல நீ.
ஆ நீங்க தான் சொன்னீங்க வேலை இருக்கு ஃபோன்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அதனாலதான் உங்களே நினைச்சுக்கிட்டே இருந்த நேரமாச்சு.
சரிடி என் குட்டுச்சி, தூங்கு.
வேண்டாம், இப்ப கிளம்பிடுவாங்க எங்க அம்மாலாம் பத்து நிமிஷத்துல. ஆமா நீங்க வாங்க சரியா?
சரி அனு, அப்ப நான் வீட்டு பக்கத்துல வந்துட்டு வெயிட் பண்றேன், சரியா? ஃபோன் பண்ணு. ம்
ஆ சரி. அனு கீழே இறங்கி வரியா இல்லையா? ராகு எங்க அம்மா கூப்பிடுறாங்க, அப்புறம் பண்றேன் சரியா? பாய்.
சரியான பையன்தான் கோலி. இவளை கட்டிக்கிட்டு நான் இன்னும் என்னென்ன பாடுபட போறேன்னு எனக்கு தெரியல. ஒரு குரலு தான் கூப்பிட்டுருப்பாங்க, எப்படி ஓடுறா பாருங்க போனை கட் பண்ணிட்டு. ஐயோ கடவுளே.
பாத்தீங்களா மைனி, இந்த பிள்ளைய எவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு கிடக்கேன். இந்த மாதிரி போயிட்டு மாமியார் வீட்டுல பண்ணிக்கிட்டு இருந்தா அங்க யாராச்சும் மதிப்பாங்களா? ஏற்கனவே அவன் மாமியார் ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்கா, இதுல இவெல்லாம் வச்சுக்கிட்டு எம்மா என்னால முடியல. சரி வீடு இளவரசி, பிள்ளைங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிதான் இருக்கும், அதுக்கப்புறம் அதுங்களாவே மாறிடும் சரியா? விடு. ஏன் இப்ப சிரிக்கீங்க? யாழ சிரிக்கா?
அத்தை அம்மா சொன்னதுதான் சரி. இந்த ஒரு காலை பக்கத்துல லவ் பண்ணும்போது ஃபோன் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, பத்து மணிக்கு தான் எந்திப்பான். ஆனா இப்போ காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திக்கிறான்.
அப்படியாம்மா? ஆமாம்மா.
இவ எந்திக்கிறது இல்லாம என்னையும் சேர்த்து எழுப்பி விட்டுறான்.
சரி கல்யாணம் ஆயிட்டுல இனி பொறுப்பா இருக்கணும்ல. இங்க பாரு, ஒருத்திய காலையில இருந்து கத்திக்கிட்டு இருக்கேன், இறங்கி வரவே இல்லை இன்னும் மேடம். ஏமா என்னை பத்தி தப்பு தப்பா சொல்றா? எந்தி வர நேரத்தை பத்தியா? நேரம் காணுமா உனக்கு? ஆ? மாமியார் வீட்டுல போயிட்டு இந்த லட்சணத்துல இரு, நல்ல வாயே இடி இடின்னு இடிப்பா. ஆளை பாரு ஆளை.
ரியா எப்ப வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? முத்துமாரி வா. அவங்க வந்து அரை மணி நேரம் ஆச்சு. ஆமா, மேடம் இறங்கி வருக்குதான் இவ்வளவு நேரம். என்ன அனு, ரகு கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்களா? அச்சா, அப்படிலாம் இல்ல, நீங்க வேற சும்மா இருங்க. குளிச்சுட்டு வரதுக்கு நேரமாச்சு. குளிச்சா நல்லா காக்கா குளிப்பு குளிச்சுட்டு வருவா. உன் குளியலை பத்தி எனக்கு தெரியாது. அப்பதான் வெண்ணி எடுத்து வச்சிருப்பேன், பத்து நிமிஷத்துல குளிச்சுட்டு வந்து நின்னு நிப்பான். நம்ம சும்மா இருமா, என்னமா பிரச்சனை உனக்கு? சரி, நாங்க மாப்பிள்ளை வீட்டுல போயிட்டு ஆ என்ன ஏதுன்னு பேசிட்டு வரோம் சரியா? பிரியா பிள்ளை இங்கதான் இருக்க போறேன்னு வந்திருக்கு. அந்த பிள்ளைக்கு சோத்தை போட்டு குடி. உட்காந்துக்கிட்டு சும்மா போனையே நோண்டிக்கிட்டு இருக்காத. ஆ சரி போ முத்துமாரி. சரி முத்துமாரி போலாம்.
ஆ சரி அத்தை. இம்மா வா.
அனு, ஆ சொல்லுங்க. ரகு கிட்ட பேசுனீங்களா? அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். பாத்தீங்களா? சரி இருங்க, நான் உங்களுக்கு காஃபியும் பாய் எடுத்துட்டு வரேன். உட்காந்துக்கிட்டே இருப்போம். பரவாயில்ல இருக்கட்டும், இப்படி தரையில உட்காந்துக்கலாம். நீ சொல்லுங்க, கதை கேட்கலாம். என்ன சொல்லணும்? ரகு சொன்னானா அவங்க அம்மா இனிமே உங்ககிட்ட ரூடா பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு. ம் நைட்டு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு தெரியுமா? அப்படியா? என்கிட்ட சொல்லவே இல்லை அவங்க. நாங்க அது வந்து இன்னைக்கு அவங்க இங்க வாரேன்னு சொல்லியிருந்தாங்களா, அதான் ஃபோன் பண்ணாங்க. ம் இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற கதை உங்க ரெண்டு பேர் கதையும் அப்படிதானே? அப்படிலாம் இல்லை, ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? அவங்க மும்பைக்கு போறாங்கல்ல, அதான் என்னை பார்த்துட்டு போறேன்னு சொல்லி வந்த வாரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆ மும்பைக்கு போனா அதுக்கப்புறம் பார்க்க முடியாதா? அதுக்கப்புறம் பார்க்க தானே செய்வீங்க. உங்க ரொமான்ஸ் தொல்லை தாங்க முடியலம்மா. அச்சோ சரி இருங்க, நான் உங்களுக்கு ஏதாச்சும் காப்பி அதெல்லாம் எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அனு, ரகு மும்பைக்கு போக போறான்ல, என்ன வாங்கிட்டு வர சொல்லியிருக்கீங்க? நான் எதுவுமே வாங்கிட்டு வர சொல்ல அவங்க கிட்ட. அவங்களுக்கே என்ன தந்தா வாங்கிட்டு வரட்டும், இதுல என்ன இருக்கு? அப்பா நானும் இப்படி இருக்க மாட்டேன்பா. முத்து மாதிரி எங்கேயாச்சும் வெளியூருக்கு போறேன்னு சொன்னா அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வான்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவன் அதுக்கு என்கிட்ட சொல்லாமே போயிருவான். <laughs> அப்படி எல்லாமா பண்ணுவாங்க.
எம்மா இவளா?
எங்க ஓடுற நில்லு. ரகு எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். இவ இருக்கான்னு முன்னாடியே சொல்ல மாட்டியா? வந்திருக்கே மாட்டேன் நானு.
யாம்ல ரகு இப்படி சொல்றா?
ஆ உன்னை பத்தி தெரியாதா? நீ என்னென்ன பண்ணுவேன்னு சொல்லி, அதனாலதான்.
ஆ இவ்வளவு தூரம் உன் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ண பத்தியா? எனக்கு இந்த பேரு தேவைதானே ரகு. ஆளை பாரு ஆளை, ஓவரா பண்ணாத சரியா? உன் லவ்வுக்கு நான் தானே லேட் பண்ணேன்.
சரி, அதுக்கு இப்ப என்ன வேணும் உனக்கு?
ரகு, மும்பையில இந்த மேக்கப் போடுற ஐட்டம் எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்களே, எல்லாம் வாங்கிட்டு வரல எனக்காண்டி.
அந்த சொன்னல நீ நேரம் பார்த்து காலை வருவேன்னு சொல்லி, அதெல்லாம் வாங்குறதுக்குலாம் எனக்கு டைம் இல்ல, போ.
ரகு இப்ப கண்டி நீ சொல்லணும்னு வச்சுக்கோ, அனு அம்மா வந்த உடனே சொல்லி கொடுத்துருவேன் நான். ரகு வந்தாங்க, அனு தான் வர சொன்னாங்கன்னு.
அடி பாவி, நான் சொன்னல அனு இவ கூட சேராத சேராதன்னு சொல்லி நீ என் பேச்சு கேட்டியா? இங்க பாரு உன்னையே மாட்டி விடுவேன்னு சொல்றா.
அனு சும்மா சொன்னேன், அவன் நான் சொல்றதெல்லாம் நம்பாத சரியா? ஆ சரி இருங்க, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன்.
அனு உனக்கு தெரியவே தெரியாதா? எனக்கு பிரியா போடுற காஃபி தான் ரொம்ப பிடிக்கும்.
என்னல சொல்ற? நான் போடுற காஃபியா? நான் இது வரைக்கும் காஃபியே போட்டது இல்லையல.
என்ன பிரியா எதுவும் தெரியாத மாதிரி கேக்குற? நீ காஃபின்ற பேர்ல ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு பச்சை தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா கூட நான் குடிச்சுப்பேன். சரியா? புரியுதா உனக்கு? அரை மணி நேரம். ஆ
புரியுதுல, புரியுது. உன் லவ்வுக்கு நான் ஊறுகா அதானே? போய் தொலைகிறேன். ஆமா,
என் பிரியான்னா பிரியா தான், கரெக்டா புரிஞ்சுப்பா. போ போ, வாங்கிட்டு வரேன்.
அப்ப நான் கேட்டது சரி. அச்சோ, இப்ப எது கிட்ட இருங்க, போங்க. அப்படி வெளியே ஃப்ரீயா இருக்காங்க, அமைதியா இருக்கணும் சரியா? ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு தான் நான் உங்களை வர சொன்னேன்.
ஆனா நான் அதுக்கு வரலையே.
அப்ப எதுக்கு வந்திருக்கீங்க?
ம்
சும்மா இருங்க சொல்லிட்டேன்.
சரிங்க சரி, திரும்பு திரும்பு லூசே.
ஆஹா, மாட்டேன்.
யா
உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
யாரு உனக்கு என்ன பார்த்தா பயம்?
ஆமா,
எடி திரும்புடி.
ஏன் இப்படி பிடிச்சி இருக்கீங்க?
பின்ன எவ்வளவு பொறுமையா சொல்றேன், திரும்புறியா நீ? கொழுப்பு தானடி உனக்கு. ஆ
ஆ, இப்படிலாம் என்கிட்ட பேசாதீங்க, அப்புறமா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன பண்ணுவீங்க மேடம்?
நானும் அப்படி பேசுவேன்.
ஆஹா சரி, என் தங்கம் என் பட்டுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஆமா,
ம்
நான் என்ன குழந்தையா? ஏன் இப்படிலாம் கூப்பிடுறீங்க? பேரு சொல்லி கூப்பிடுங்க, ஒரு மாதிரி இருக்கு.
யானும் எனக்கு எப்பவுமே குழந்தைதான். இங்க பாரு, வளர கூட இல்ல, குட்டு குட்டுன்னு இருக்க.
உங்ககிட்ட நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கலாம், இப்படி சொல்லாதீங்கன்னு. நானும் ஹைட்டு தான், நீங்க தான் வளர்த்தியா இருக்கீங்க. அந்த மரத்துல பாதி.
யாரு? நானு. நீ கரெக்டா இருக்க. ம் சரிங்க மேடம், நான் உனக்கு ஹீல்ஸ் வாங்கிட்டு வரவா?
ஆமா.
கரெக்டா இருக்கும் ஹைட் மேட்ச் பண்ண.
ஆ வாங்க.
அப்ப என்ன வேணும் சொல்லு, வரும்போது வாங்கிட்டு வரேன். ம்
நீங்க என் கூடயே இருக்கீங்களா போவாம?
அனு காசைய பத்தியா? ம்
உண்மையா தான் கேட்கேன், என் கூடயே இருங்களேன். உங்களை விட்டு என்னால் இருக்க முடியாது. நீங்க எப்பவுமே தினமும் வந்து பார்த்து டச்சு போவீங்க, சண்டை போட்டா கூட. ஆனா இப்ப நீங்க போயிட்டீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல.
லூசு மூஞ்சி பாரு நல்லா. ஒரு வேலை விஷயமா தானே போறேன்னு சொல்றேன். நீ இப்படி எல்லாம் சொன்னா எனக்கு எப்படி போக தோணும்? நீ தானே நல்லா மாமாவை பூஸ்ட் பண்ணி அனுப்பணும். போயிட்டு வாங்க, வேலை நல்லபடியா முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு. ம்
ஆ போங்க.
யாமா
தெரியல, மூணு நாள் எப்படி போக போகுதுன்னு புரியல. உங்களை பார்க்காம இருக்க முடியாது. ஆமா, நீங்க என்னையும் கூட்டிட்டு போயிருங்களேன்.
பாரேன் கொழுப்பு அனுக்கு. அப்போ வரியா? அப்படியே போயிருவோம். ஆ
ஆ வருவாங்க, சும்மா தான் சொன்னேன், போங்க.
ஐயோ கடவுளே.
ஏன் இப்படிலாம் பண்றீங்க? அப்ப கல்யாணத்துக்கு அப்புறமா இப்படிதான் விட்டு விட்டுட்டு போயிருவீங்களா?
கல்யாணத்துக்கு அப்புறம் என் அணுவையும் கூட்டிட்டு போவேன் எங்க போனாலும். சரியா? போதுமா?
சரி, அப்புறம் ஒண்ணு கேட்கணும்.
என்னது
இல்ல நேத்து அது வந்து
சொல்லு லூசு, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட தானே கேக்குற, என்னன்னு சொல்லு, பரவாயில்ல.
தயங்காம கேளு, ஏதாச்சும் வேணுமா? ம், நான் கூட்டிட்டு போய் வாங்கி தரவா? சொல்லு பைத்தியம்.
அதெல்லாம் எதுவும் இல்லை. அது வந்து நீங்க எப்பவுமே சொல்லுவீங்க உங்க அம்மா தான் உனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா நேத்து அவங்க கிட்டயே அவ்வளவு கோவப்பட்டு வீட்டை விட்டு போயிட்டீங்க. ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு சண்டை வந்து அந்த மாதிரி என்னை விட்டுட்டு போயிருவீங்களா? அதான்.
உன்னால மட்டும்தான் லூசி இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியும். மூஞ்சி பாரேன், திருட்டு குட்டி, என் செல்ல குட்டி, என் குட்டி குட்டி.
என்ன?
பின்ன நேத்து ஏதோ ஒரு கோவத்துல அப்படி நடந்துட்டு அதுக்காண்டி ரகு எப்பவுமே அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? உன்கிட்ட நான் கோவப்படுவேன் தான், ஆனாலும் உன்கிட்ட திரும்பி வந்து நான் பேசிடுவேன்ல. நீ தான் பெரிய இவ்வளவு ஆட்டம் பேசாம போயிருவ, அப்படிதானே?
ஆ அது அப்போ அப்போ உள்ள அனு அப்படி பண்ணுவா. இப்ப நான் தான் உங்க பின்னாடி தேடி தேடி வரேன். நீங்க தான் என்ன கண்டுக்கவே மாட்டேங்கீங்க.
அப்படிலாம் இல்ல லூசி, கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கு. அப்பெல்லாம் அப்படி இல்ல, வேலையே இருக்காது. அதனால அனு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பேன். இப்ப அப்படி இல்லைல்ல, வேலைக்கும் போகணும், அணுவையும் பார்க்கணும், வீட்டையும் பாத்துக்கணும், கல்யாண வேலையும் பாத்துக்கணும், எவ்வளவு இருக்கு. ம்,
கரெக்ட் தான். என்ன எனக்காண்டி தான் இவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ?
இல்ல வேற ஒருத்திய கல்யாணம் பண்றக்காண்டி.
ஆ
உன்னக்காண்டி தாண்டி பைத்தியமே. சரிம்மா, லேட் ஆச்சுல்ல. ம், எவ்வளவு நேரம் இப்படியே இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. நான் கிளம்புறேன் சரியா? ஆ, பார்த்து இருக்கணும். ம், சாப்பிடணும், ரகுக்கு ஃபோன் பண்ணணும் கரெக்டா, சரியா? ஆ, ஏய் உன்கிட்ட தான் சொல்றேன், கேக்குதா?
போங்க. ம் எனக்கு உங்க கூடயே இருக்கணும் போல இருக்கு.
என்னம்மா? சரி வா போவோம், கல்யாணத்துக்கு முன்னாடி ஹனிமூன் போயிட்டு வருவோம்.
ஆ போவாங்க, ஹனிமூன் போவாங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே.
அப்புறம் என்ன, நானும் ஒரு வழியா சிரிச்சுட்டான். இப்படி சிரிச்ச முகத்தோடயே இருக்கணும் சரியா? ம், சரிம்மா, நேரமாச்சு, நான் கிளம்புறேன். ம், எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், ரகு இல்லையேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. ம், புரியுதா? ஒரு வேளை வேலை அதிகமா இருந்துச்சுன்னா என்னால ஃபோன் எடுக்க முடியாது, புரிஞ்சுக்கணும். அதை நினைச்சு ஃபோன் எடுக்கலையேன்னு அழுகெல்லாம் கூடாது, சரியா?
ஆ சரி, நீங்களாம் சாப்பிடுங்க வேலை வேலைக்கு சரியா? வேலை வேலைன்னு சொல்லி ஓடக்கூடாது, கரெக்டான டைம்ல சாப்பிடணும். ஆ ஆமா, எங்க போய் ஸ்டே பண்ணுவீங்க அங்க?
ம் சரி. ஹோட்டல்ல தான்.
ஆ சரி.
அனு எப்படியோ இன்னைக்கு பேசிட்டு வந்தத அங்க வந்து யார்கிட்டயும் ஃபோன் பண்ணி கேட்க முடியாது. நீ உங்க அம்மா கிட்ட கேட்டு வை சரியா? நான் உன்கிட்ட இருந்து கேட்டுக்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு. ம்,
ஆ சரி.
எங்க அம்மா இனிமே உன்கிட்ட திட்ட மாட்டேன், அனு கிட்ட இப்படிலாம் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஆ சரியாம்மா, நீ அதை நினைச்சு பயப்படாத, அவங்களெல்லாம் நினைச்சு இனிமே, ஓகேவா?
ஆ
என் தங்கம்.
ம்.
சரி போயிட்டு வரேன் பிரியா.
என்னல கிளம்பிட்டியா?
ம் ஆமா.
சரி பார்த்து போ சரியா? எதனா ஒன்னா ஃபோன் பண்ணி, நாங்க ஃபோன் பண்ணாலும் ஃபோன் அட்டன் பண்ணி. ஒரே அனு ஃபோன் பண்ணா மட்டும்தான் இந்த சார் அட்டன் பண்ணுவாரு. இங்க பாருல, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனை வரும். ஒன்னொன்னா சால்வ் பண்றதுக்கு எப்படியும் என் துணை தான் உனக்கு தேவைப்படும் பாத்துக்கோ. இப்போ என்ன காக்கா பிடிச்சி வச்சாதான் நான் அப்போ உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஆமா.
சரிங்க மேடம், உத்தரவு மேடம். இப்ப நான் கிளம்புறேன் மேடம். நீங்க எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறேன் மேடம், சரிங்களா?
ஆ அந்த பயம் இருக்கணும். ரகு காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம் வாங்கிட்டு வந்துடல.
சரி லூசி, அங்க போயிட்டு வீடியோ கால் பண்றேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி பார்த்து போ.
சரி அனு, போயிட்டு வரேன்.
ஆ சரி.
பிரியா, அனுவை பாத்துக்கோ.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்ல. அவ வீட்டுலதான் அவ இருக்க போறா, அவ அம்மா கூட தான் இருக்க போறா. இத்தனை வருஷம் அவங்க அம்மாக்கு அவளை பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு இந்த மூணு நாள் பாத்துக்க தெரியாதா? சார் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க அன்பை பொழியுங்க சார். இப்ப கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோங்க சார். போங்க சார் வேலையை பார்த்துக்கிட்டு.
சரிங்க மேடம்.
<laughs> பாத்து போல சரியா?
ஆ சரி, பாய் அனு.
ஆ ரகு
லூசி, ஃபீல் பண்ணாத சரியா? நேரமாச்சு, போயிட்டு வரேன்.
Love you.
சரி, லவ் you, பாத்திரு சரியா? பாய்.
ஆ
சரி பிரியா, போயிட்டு வரேன்.
ஆ அனு அனு சொல்லுங்க. சரி ஃபீல் பண்ணாதீங்க, மூணு நாள் தானே வந்துருவாங்க. ஆ அனு எனக்கு கொஞ்சம் வீடு வரைக்கும் போக வேண்டியது இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி. முத்துமாரி நல்ல பெரிய வீடா இருக்கு. என்ன? ஆ பெரிய வீடா இருந்து என்ன பிரயோஜனம்? ஆளுங்க எல்லாம் சின்னத்தனமாலாம் இருக்காங்க. ஐனி சும்மா இருங்க, யார் காதுலாச்சும் கேட்க போகுது. என்னையா அவங்க அப்பா மட்டும் வந்தாரு, உட்கார வச்சுட்டு ஒரு பட்டன் போயிட்டாரு. மத்தவங்கள யாருமே ஆளையே காங்கல.
நித்தே, நான் ஒரு வாட்டி வந்திருக்கேன். இங்க எல்லாருக்கும் தனித்தனியா ரெண்டு ரெண்டு ரூம் இருக்கு. ஆமா, அவங்க எல்லார்கிட்டயும் சொல்லிடுவாங்களா இருக்கும். எல்லாரும் வர வேண்டாமா, வந்ததுக்கு அப்புறம் பேசலாம்னு முடிவு எடுத்திருப்பாங்களா இருக்கும்.
அவங்க அம்மாவை நினைச்சாதான் பயமா இருக்கு.
யார் அத்தே, ரகுவோட பாட்டியவா?
இல்ல ரகுவோட அம்மா. நம்ம ஏன் பயப்படணும்? ஐயோ அவங்க வந்துட்டாங்க. முருகன் முருகன்.